ஸ்ரீராமபுரம் ஊராட்சியில் ரூபாய் 87 லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்த எம்எல்ஏ காந்திராஜன். திண்டுக்கல் மாவட்டம் vedasandur ஒன்றியம் ஸ்ரீராமபுரம் ஊராட்சியில் முதல்வரின் கிராமப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 87 லட்சம் மதிப்பில் மண்டபம்புதூர், கொல்லனூர் பகுதிகளில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா இன்று நடந்தது. இதில் vedasandur MLA Gandhirajan தலைமை தாங்கி பூமி பூஜை போட்டு தார் சாலை அமைக்கும் பணியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் vedasandur திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், முன்னாள் vedasandur ஒன்றிய குழு தலைவர் சௌடீஸ்வரி கோவிந்தன், vedasandur பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, vedasandur வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், முருகேஸ்வரி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த ரோடு வந்து இது போட்டு 10-12 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். என்னம்மா 15 வருஷமா இருக்கணும். சரி, ஏதோ ஒன்று எப்படி இருந்தாலும் 10-12 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அந்த உசிலம்பட்டியிலேருந்து அப்படியே அது யூனியன் ரோடாக இருக்கனால விட்டுட்டாங்க. இப்போ அந்த ரோடு வேலையை முடிச்சுட்டீங்களா? சத்தியவேலு, சத்தியவேலு எங்கே கான்ட்ராக்டர்?
கொஞ்சம் ஒதுங்க நெதுமாறு கை நீட்டு.
அந்த ரோட்டையும் நம்ம போட்டு கொடுத்துட்டோம். அதனால ஸ்ரீராமபுரம் பஞ்சாயத்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா இடங்களையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லா தண்ணி ஏறுற மாதிரி இப்போ சிஸ்டம் வச்சுருக்கோம். நம்ம 7 இடங்கள்ல வந்து மின்சார சர்வீஸ் கொடுத்தாங்க. நீ மீதி 11 இடம் கொடுக்கணும். அது இந்த மாதத்தோட கொடுத்தது அவங்களுக்கு தெரியும். vedasandur யூனியனில் மட்டும் 205 மேல்நிலை தொட்டி இந்த யூனியனில் மட்டும் இந்த வருஷம் நம்ம ஏற்பாடு பண்ணி கட்டிட்டு இருக்கோம். நடந்துட்டு இருக்கு வேலை. நிறைய டைம் முடிஞ்சிருச்சு.